இந்த மாதம் நமக்கு நாகத்தை வழிபடக்கூடிய, நாகேஸ்வரியின் பெரும் கருணையை பெறக்கூடிய ஒரு வழிவகை உள்ளது.
Taste Daily. Taste the Daily.
நாகேஸ்வரியின் பெரும் கருணை ஒரு சாதாரண மனிதனையும் மிக பெரும் முன்னேற்ற நிலைகளை காண்பித்துவிடும். திருவேற்காட்டு கருமாரி, மருவத்தூரிலே Om Sakthi என்றெல்லாம் பல வகையிலே அந்த நாகேஸ்வரி விளையாடி கொண்டிருக்கிறாள். குபேரனே வந்து வழிபடக்கூடிய நன்னாள் என்று சித்தர்கள் போற்றக்கூடிய ஒரு திருநாள் வருகிறது. எந்த தோஷம் ஆனாலும் அதை சந்தோஷமாக மாற்றக்கூடியவள் இந்த பராசக்தி நாகேஸ்வரி மட்டுமே.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றி வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஆமாம், அதற்கான ஒரு பொன்னாள் வந்துவிட்டது. இந்த மாதம் நமக்கு நாகத்தை வழிபடக்கூடிய, நாகேஸ்வரியின் பெரும் கருணையை பெறக்கூடிய ஒரு வழிவகை உள்ளது. ஜாதகத்தில் எதுவுமே சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், இதற்கு மேலே என்னுடைய வாழ்க்கையில் அவ்வளோதான் சார், டோட்டலாக முடிஞ்சு போயிட்டேன் அப்படின்றவங்களுக்கும் ஒரு பெரும் வாய்ப்பு காத்திருக்கிறது. நீங்களும் ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் என்று பெற முடியும். நாகேஸ்வரியின் பெரும் கருணை ஒரு சாதாரண மனிதனையும் மிக பெரும் முன்னேற்ற நிலைகளை காண்பித்துவிடும் என்பதற்கு பல உண்மை சாட்சிகள் உண்டு. கருமாரியம்மன் என்று சொல்லி எத்தனையோ பேர் அம்மா கருமாரி என்னை காப்பாற்று, கை தூக்கி விடு என்று சொல்லி வாழ்க்கையில் வளம் பெற்று பெரும் தொழில் அதிபர்களாக வலம் வந்த கதையை பலரும் அறிவர். திருவேற்காட்டு கருமாரி, மருவத்தூரிலே Om Sakthi என்றெல்லாம் பல வகையிலே அந்த நாகேஸ்வரி விளையாடி கொண்டிருக்கிறாள். பலரது வினையை போக்கிக் கொண்டிருக்கிறாள். வாழ்க்கையிலே ஒரு ஏற்றத்தை, மாற்றத்தை, முன்னேற்றத்தை தந்து கொண்டிருக்கிறாள். சக்தி வழிபாடு என்பதே சிறப்பு மிக்கது. அதுவும் இந்த மாதம் ஒரு குறிப்பிட்ட நாளிலே அன்னை பராசக்தியை நாகேஸ்வரி என்ற வகையிலே வழிபட்டு விட்டால் வாழ்க்கையிலே வளம் என்பதற்கு என்றுமே குறையிருக்காது. குபேரனே வந்து வழிபடக்கூடிய நன்னாள் என்று சித்தர்கள் போற்றக்கூடிய ஒரு திருநாள் வருகிறது.
ஆமாம் ஐயா, பராசக்தி என்று சொல்லிவிட்டாலே அது மும்மூர்த்திகளுக்கும் பலத்தை தருபவள், நலத்தை தருபவள், வளத்தை தருபவள். எங்கெல்லாம் பராசக்தியின் வழிபாடு இருக்கிறதோ, நாகேஸ்வரியின் வழிபாடு இருக்கிறதோ, நலம் தன்னால் வந்துவிடும் என்பது சத்தியம். எத்தனையோ கைவிடப்பட்ட ஜாதகங்கள், எத்தனையோ கைவிடப்பட்ட நோய்கள் மருத்துவர்களால் முடியவிட்டாலும் அந்த மருவத்தூர் காரியால் முடியும் என்பதை பலரும் அறிவர். அதுபோல் அந்த பராசக்தியானவள் நாவில் இருந்து நற்துணையாக இருந்து நான் முகனுக்கும் சிவனுக்கும் அந்த மாயவனுக்கும் மாயவன் சகோதரியான அந்த பராசக்தி அருளக்கூடிய நிலைகளாலே பெரும் செல்வம், பெரும் வளம், ஆரோக்கியம் என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அக்கணமே அதே போல அருளக்கூடியவள் அந்த பராசக்தி என்பதை நாம் அறிவோம். அந்த பராசக்தியானவள் நாகேஸ்வரி என்ற நிலையிலே 18 சித்தர்களும் அனுதினமும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பாம்பாட்டி சித்தர், தம்பிக்கலை ஐயன் என்று பல்வேறு சித்தர்களும் 108 நாமங்கள் சொல்லி அந்த நாகேஸ்வரியை நலம் தருபவளை, நாகேஸ்வரி எங்கள் வாழ்க்கையிலே விளக்கேற்றம்மா, நீயே சரஸ்வதியாகவும் நீயே சக்தியாகவும் காளியாகவும் விற்றிருக்கின்றாய், நீயே நாகலட்சுமி என்ற நிலைகளும் கொண்டிருக்கின்றாய், எங்களுக்கு ஏதேனும் ஒரு வழிவகை சொல்லம்மா என்று வேண்டி வணங்கினர். அக்கணமே நாகேஸ்வரி பேசத் துவங்கினாள். ஆமப்பா, நீங்கள்லாம் கேட்குறீங்க, 18 சித்தர்களுக்கும் தாயாக நானே விளங்குகின்றேன். இந்த 18 சித்தர்களுக்கும் நலம் பயக்கும் வகையை சொல்கின்றேன். இதை நீங்கள் மட்டும் வச்சுக்காதீங்க, உலக மக்களுக்கும் சொல்லுங்கள். கலியுகத்திலே மக்கள் கடன், வம்பு, வழக்கு என்று ஏதோ ஒரு வகையிலே ஜாதகத்திலே 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் கெட்டு கிடக்கலாம். லக்னாதிபதியே கெட்டு நீசமாகி கிடக்கலாம். லக்னாதிபதி மறைந்து 6, 8, 12 இருக்கலாம். எந்த திசா புத்தி வேண்டுமானாலும் நடக்கலாம். சகட தோஷங்கள் இருக்கலாம், களத்திர தோஷம் இருக்கலாம். எந்த தோஷம் ஆனாலும் அதை சந்தோஷமாக மாற்றக்கூடியவள் இந்த பராசக்தி நாகேஸ்வரி மட்டுமே என்பதை உலகோர் உணர்த்தும் வகையிலே ஒரு நாள் உண்டு என்றார். உடனே அகத்திய பெருமான் வணங்கி கேட்கின்றார், அம்மா பராசக்தி, அகில லோகத்துக்கும் அன்னையானவளே, மருவத்தூரில் அமர்ந்தவளே, நாகேஸ்வரியே, கருமாரி அம்மனே, எங்கும் இருக்கக்கூடிய என் சமயபுரத்தம்மா, எனக்கு ஒரு வழிவகையை சொல்லக்கூடியவளே, கனகதுர்க்கையாக விற்றிருக்கக்கூடியவளே, பவானியிலே விற்றிருக்கும் என் பராசக்தியே, எனக்கு ஒரு வழிவகையை சொல்லுத்தம்மா, கொல்லிப்பாவை தாயே என்று பல்வேறு வெகு வகையிலே வழிபட அந்த பராசக்தியானவள் எடுத்துரைக்க துவங்குகின்றாள். கலியுகத்திலே மாந்தர்கள் துயர்படும் காலத்திலே சனீஸ்வரர் பூரட்டாதியிலே வக்கிர நிலைகள் கொண்டுள்ள காலத்தில், இப்போ கூட அது போல் ஒரு நட்சத்திர அமைப்பெல்லாம் வருதுங்க. அதுபோல வரும்பொழுதெல்லாம் மக்கள் எந்த வகையிலே துன்பத்திலிருந்து நாங்கள் வழிவகையிலே விடுபடுவோம் என்று ஏங்கி தவிப்பார்கள். எங்கும் பொருளாதாரத்திலே தடைகள், உலகெங்கும் எங்கும் யுத்த சூழல்கள், மக்களுக்கு மறுநாள் என்ன நடக்குமோ, யார் நமக்கு ஒரு வழிவகை செய்வார், நமக்கு வியாபாரம் பெருகுமா, வாழ்க்கை பெருகுமா என்றெல்லாம் ஏங்கி தவிப்பார்கள். எத்தனையோ வீட்டில் வாஸ்து தோஷம், ஆமாங்க, அதுக்கும் ராகு கேது ஏதோ ஒரு வகையிலே சம்பந்தம். அப்படியே வீடு இருந்தாலும் வீட்டிற்கு கடன் கட்டக்கூடிய சூழல் இல்லை, வாகனமோ இருக்கிறது, வியாபாரம் இல்லை. வாழ்க்கையிலே மறுநாள் என்ன செய்வோமோ அம்மா பராசக்தி என்று மனதார வேண்டக்கூடிய நிலை. அந்த திருசூலத்தை ஏந்தி தாமரையை ஏந்தி எலுமிச்சையை கனி என சொல்லக்கூடிய ராஜக்கனியை தரக்கூடியவள், அரசியாக விற்றிருக்கக்கூடியவள், நாவில் சரஸ்வதியாக நிலைத்திருக்கக்கூடியவள், அந்த பராசக்தியானவளை தவிர எங்களுக்கு வேறு துணை இல்லையே என்று வேங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு, ஆமாம், இந்த மாதம் ஜூலை 29ஆம் தேதி நாக பஞ்சமி என்று வருகிறது. இந்த நாக பஞ்சமி நாள் சிறப்பு தெரியுங்களா? ஆமாம், குருவாயூரப்பனாக விளங்கக்கூடிய Krishna கண்ணன் அங்கே யாதவ குலத்திலே அவதரித்தவன் மதுரா நகரிலே இருக்கின்றான். அனைவரும் வேண்டி வணங்குகின்றனர், Krishna யமுனா நீரத்துக்கு எந்த ஒரு யாரும் செல்ல முடியல, அங்கே காளிங்கன்னு ஒரு நாகம் இருக்கிறது என்கிறார்கள். உடனே Krishna யார்? அந்த கருமாரியின் சகோதரன் அல்லவா? ஆமாம், அந்த மேல்மருவத்தூரிலே விற்றிருக்கக்கூடிய ஆதிபராசக்தியின் சகோதரன் அல்லவா? உடனே Krishna சொல்கின்றான், கவலை வேண்டாம், வருகின்றேன் என்று காளிங்கன் மீது நர்த்தனம் புரிகின்றான். நர்த்தனம் புரியக்கூடிய சமயத்திலே அந்த காளிங்கன் என்று சொல்லக்கூடிய நாகம், ஆமாம், அந்த பெருமாள் பாதம் அவர் தலைமையில் பட்டதுமே ஞானம் வந்துவிட்டது. Krishna பரந்தாமா கோவிந்தா கோபாலா. இந்த நன்னாளை மக்கள் நாக பஞ்சமி என்று கொண்டாட வேண்டும். இந்த நாக பஞ்சமி நன்னாளிலே யாரெல்லாம் எந்த வழிவகையிலே ஒரு கடன், வம்பு, வழக்கு என்று ஏதோ ஒரு வகையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஒரு ஆரோக்கிய குறைபாடிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு அந்த சிகப்பு நிற ஆடை அணிந்து செங்கோல் ஏற்றிருக்கக்கூடிய அந்த தாய் பராசக்தியின் கருணை கிட்ட வேண்டும். வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய வறுமை அகல வேண்டும். நாகதோஷம் எதுவாகினும் சரி, அந்த நாகம் எங்கே இருந்தாலும் சரி, பஞ்சமத்தில் இருந்தாலும் சரி, அஷ்டமத்தில் இருந்தாலும் சரி, இரண்டாம் இடத்திலே இருந்தாலும் சரி, அது எந்த வகையிலே சந்தானத்தையோ அல்லது ஒரு திருமணத்தையோ அல்லது ஏதோ ஒரு வகையில் ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பையோ தடைத்தாலும் சரி, யாரெல்லாம் நாக பஞ்சமி நன்னாளிலே நாகேஸ்வரி அம்மா காப்பாற்றுன்னு சொல்லிட்டாலே அவங்க துன்பம் தீரத்துவங்கும். சரிங்க, நாக பஞ்சமி அன்னைக்குத்தான் நாகேஸ்வரியை வழிபடணுமா? அப்படி கிடையாது. இந்த நிகழ்ச்சியை கேட்ட நன்னாளிலிருந்தே அம்மா நாகேஸ்வரி எங்கள் வறுமையை போக்கிவிடு, அம்மா நாகேஸ்வரி எங்களுக்கு ஒரு வளத்தை தந்துவிடு, நலத்தை தந்துவிடு, பலத்தை தந்துவிடு, அம்மா ஆதிபராசக்தி எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் கெதி இல்லை தாயே, வீட்டிலே கூப்பிட்டாலும் சரி தாய் என்று சொன்னாலே எங்கே அழைத்தாலும் வந்து விடுவாள். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருக்கும் பொழுதே அம்மா நாகேஸ்வரி எங்களை காப்பாத்தும்மா, எங்களால் கஷ்டத்தை தாங்க முடியலை, எங்களால் இந்த வறுமையை தாங்க முடியலை, எங்களால் இந்த கடனை தாங்க முடியலை, எங்கள் வாழ்க்கையில் ஒரு பொருளாதார மேம்பாடு வேண்டும், என் பிள்ளை கஷ்டப்படுகிறானே, என் கணவர் கஷ்டப்படுகிறாரே, எங்கள் வீட்டில் தங்கம் தங்க வேண்டும் அம்மா என்றெல்லாம் மனதார வேண்டத் துவங்குங்கள். அந்த தாய் பராசக்தியானவள் யாரெல்லாம் வேண்டுகிறோமோ வேண்டுவதெல்லாம் அறிவோய் நீ, வேண்டத்தக்கது தருவோய் நீ என்று சொல்லக்கூடிய வகையிலே பராசக்தியானவள் அழைத்த உடனே வரக்கூடிய அந்த நற்குணம் படைத்த சற்குணத்தி, ஆம் தாய் பராசக்தி ஜோதி வடிவாக விற்றிருப்பவள் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விற்றிருக்கக்கூடிய காரணத்தினாலே தான் இப்பொழுது அவளது பெயரை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எங்கும் இருக்கக்கூடியவளான அந்த நாகேஸ்வரி என்பவள் சகல லோகத்துக்கும் தாய், உங்களையும் என்னையும் ஒவ்வொரு வினாடியும் காப்பாற்றி கொண்டிருப்பவள். எனவே தான் நாக பஞ்சமி என்று சொன்னால் அவள் சாதாரண நிலையிலே இல்லை. அங்கே தனது சகோதரனுக்கு நாம் பார்க்கிறோம், பெருமாளுக்கு ஒரு பாயாகவும் அந்த அரவு என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன் எனும் நாகம்தான் உள்ளது. ஆதிசிவன் கழுத்திலும் வாசுகி என்ற நாகம்தான் உள்ளது. அன்னை பராசக்தியோ நாகவடிவாகவே இருக்கக்கூடியவள். அது மட்டுமில்ல, அந்த பாலமுருகன் அவருக்கும் அந்த சண்முகன், சுப்பிரமணியன், குகன், காங்கேயன், கார்த்திகேயன் என்றெல்லாம் பல்வேறு நாம நிலைகளிலே அழைக்கப்படக்கூடிய முருகனுக்கு அங்கே காவல் காக்கக்கூடிய வடிவிலே நாகம் விற்றிருக்கிறது. முருகனே சுப்பிரமணியன் என்ற பெயரிலே குக்கே சண்முக என்ற இடத்திலே தவத்திலே நாகவடிவிலே நாகசுப்பிரமணியனாகத்தான் அருள் புரிந்து கொண்டிருக்கின்றான். அது மட்டுமா, விநாயகருக்கு பூணுலாக இருக்கக்கூடியது யார்? அதுவும் அந்த நாகேஸ்வரித்தானே. எனவே எல்லா வடிவங்களுக்கும் நாகம் என்பது தொடர்புடையது, நாகேஸ்வரி என்பதும் தொடர்புடையது. யாரெல்லாம் நாகேஸ்வரியை மனதார எந்த சக்தி ஆலயத்துக்கு சென்றாலும் அம்மா நாகேஸ்வரி நலத்தை தந்துவிடு, வளத்தை தந்துவிடு, வாழ்க்கையிலே எங்களுக்கு பெயர் வேண்டும், புகழ் வேண்டும், தனம் வேண்டும் என்ற கேட்கக்கூடிய கணத்தினிலே தந்து விடுவாள். இந்த நிகழ்ச்சியை இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கும் அந்த தாய் பராசக்தியான நாகேஸ்வரி தான் காரணம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
இந்த மாதம் ஜூலை 29 விநாயகர் ஆலயத்துக்கு போகிறோம். ரெண்டு பக்கமும் நாகங்கள் இருக்கிறது. அந்த நாகத்துக்கு ஏதேனும் மஞ்சள் வாங்கி தரலாம். ஆங்காங்கே நமக்கு திருவேற்காட்டிலே கருமாரி இருக்கின்றாள், மேல்மருவத்தூரிலே ஓம் சக்தியாக விளங்குகின்றாள், சமயபுரத்திலோ அருளிக் கொண்டிருக்கின்றாள். ஆங்காங்கே பராசக்தியின் ஆலயங்கள் இல்லாத இடமும் கிடையாது, பராசக்தி இல்லாத இடமும் கிடையாது. உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் அதே பராசக்தி தான் இருக்கின்றாள். எனவே இந்த மாதம் செய்யக்கூடிய பராசக்தி வழிபாடானது மிக பெரும் நன்மைகளை வாரி தந்துவிடும். வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட வறுமையாயினும் நீக்கிவிடும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே இந்த மாதம் அனுதினமும் Om Sakthi பராசக்தி என்ற நாமத்தை சொல்லி, அம்மா நாகேஸ்வரி எங்களுக்கு வாழ்க்கையிலே நலத்தை தா என்று சொல்லி செவ்வாய்க்கிழமை 29/7/2025 அன்று வரக்கூடிய நாக பஞ்சமி. பஞ்சமி யாருக்கு சிறப்பு தெரியுமா? வாராகிக்கு சிறப்பு. வாராகிக்காரனிடம் வாலாட்டாதே, பஞ்சபட்சி தெரிந்தவனிடம் பகைத்து கொள்ளாதே என்று சொல்லுவார்கள். இந்த 29/7/2025, ஆம், இது உங்கள் நாள், உங்களுக்கான நாள், நாகபஞ்சமியின் நன்னாள், பராசக்தியின் வழிபாட்டிற்குரிய நாள். இன்றே ஆரம்பித்து விடுங்கள். வாழ்க்கை செம்மையாகும், வளம் பெருகும், நலம் பெருகும். சிவ சிவ.
Taste Daily. Taste the Daily.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.